ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் ஜின்ஃபோகோ பகுதியில் உள்ள ஸ்பெஷல் உணவகம் மிராய் சோக்டு. இந்த உணவகத்தை முப்பத்தி மூன்று வயதான சேகாய் கோபாயாஷி என்ற பொறியாளர் நடத்தி வருகிறார். வெளிநாட்டில் இருந்து படிக்க வரும் மாணவர்கள் தங்களிடம் பணம் இல்லாவிட்டாலும் இந்த உணவகத்தில் ஐம்பது நிமிடங்கள் வேலை செய்துவிட்டு ஒருவேளை உணவை சாப்பிட்டு செல்லலாம். இதற்காக இந்த உணவகத்தை தொடங்கி நடத்தி வருகிறார் கோபாயாஷி. இந்த உணவகத்திற்கு என நிரந்தரமான ஊழியர்கள் கிடையாது. ஒரே நேரத்தில் பனிரெண்டு பேர் வரை சாப்பிடக்கூடிய சிறிய உணவகம்தான். இருப்பினும் வாடிக்கையாளர்களிடம் ஆர்டர் எடுத்து மேஜைகளை துடைப்பது, பாத்திரங்களை சுத்தம் செய்வது, உணவுகளை பரிமாறுவது என்று வேலைகள் இருக்கும். அவரவருக்கு என்ன வேலை பிடிக்கிறதோ அதை ஐம்பது நிமிடங்கள் செய்ய வேண்டும். பிறகு விருப்பமான உணவை பெற்றுக் கொள்ளலாம். இதுவரை ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இங்கே உணவுக்காக வேலை செய்து வருகிறார்கள். வெளிநாட்டில் இருந்து டோக்கியோவிற்கு நிறைய மாணவர்கள் படிக்க வருகிறார்கள். ஆனால் நிதி நெருக்கடியால் வயிறு நிறைய சாப்பிடாமல் பசியோடு அலைவதை நான் பார்த்திருக்கிறேன். அவர்களுக்கு உணவு வழங்கவும் அதை அவர்களின் உடல் உழைப்போடு வழங்கவும் ஆசைப்பட்டுத்தான் இந்த ஹோட்டலை ஆரம்பித்தேன். இதற்காக ஜிபிஎம் நிறுவனத்தில் நான் பார்த்து வந்த வேலையையும் உதறிவிட்டேன். இங்கு நான் யாருக்கும் உணவை இலவசமாக வழங்கவில்லை. பணம் இருப்பவர்கள் பணம் செலுத்தி சாப்பிடுவார்கள். பணம் இல்லாதவர்கள் உடல் உழைப்பை கொடுத்து சாப்பிடுகிறார்கள். அந்த வகையில் எனக்கு நஷ்டம் இல்லாத சிறிய லாபம் கிடைக்கிறது. அதே நேரம் உணவு இல்லாதவர்களுக்கு உணவு கிடைக்கிறது. இந்த பிசினஸில் எனக்கு முழு திருப்தி கிடைத்திருக்கிறது என்கிறார் செகாய் கொபாயாஷி.